Praise the Lord. ஏசாயா இருபத்தி நான்காம் அதிகாரம் Bible quiz. கர்த்தர் எவைகளை சிதறடிப்பார்? தேசத்தின் குடிகளை. கர்த்தர் எதை வெறுமையும் பாழுமாக்கி கவிழ்ப்பார்? தேசத்தை. ஜனத்துக்கு எப்படியோ அப்படியே யாருக்கு நடக்கும்? ஆசாரியனுக்கும் நடக்கும். தேசம் முழுதும் கொள்ளையாகி முற்றிலும் டேஷ் வெறுமையாகும். எது சத்துவமற்று உலர்ந்து போகும்? பூமி. தேசத்து ஜனத்திலே யார் தவிப்பார்கள்? உயர்ந்தவர்கள். தேசம் டேஷ் மூலமாய் தீட்டுப்பட்டது. தன் குடிகளின் மூலமாய். தேசத்தின் குடிகள் எதை மாறுபாடாக்கி எதை முறித்தார்கள்? கட்டளையை மாறுபாடாக்கி நித்திய உடன்படிக்கையை முறித்தார்கள். தேசம் தீட்டுப்பட்டதன் மூலம் எது தேசத்தை பட்சித்தது? சாபம். யார் தண்டிக்கப்பட்டார்கள்? யார் தகிக்கப்பட்டார்கள்? குடிகள் தண்டிக்கப்பட்டார்கள், தேசத்தார் தகிக்கப்பட்டார்கள். துக்கம் கொண்டாடுவது எது? திராட்சரசம். டேஷ் வதங்கும். திராட்சை செடி.
யார் எல்லாரும் பெருமூச்சு விடுவார்கள்? மனக்களிப்பாய் இருந்தவர்கள் எல்லாரும். மேளங்களின் டேஷ் ஓயும். சந்தோஷம். டேஷ் சந்தடி ஒழியும். களி கூறுகிறவர்களின் சந்தடி. டேஷ் நின்று போம். வீணையின் களிப்பு. எத்தோடே திராட்சரசம் குடியார்கள்? பாடலோடே. வெறுமையாய் போன நகரம் தகர்ந்து ஒருவரும் உள்ளே பிரவேசிக்க கூடாதபடி டேஷ் அடைப்பட்டு கிடக்கும். வீடுகளெல்லாம். எதற்காக வீதிகளிலே கூக்குரல் உண்டு? திராட்சரசத்துக்காக. டேஷ் மங்கி டேஷ் அற்றுப்போம். எல்லா சந்தோஷமும் மங்கி தேசத்தின் மகிழ்ச்சி அற்றுப்போம். எதை உலுக்கும் போதும் எதை அறுத்து தீரும் போதும் பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீந்திருக்கும். ஒலிவ மரத்தை உலுக்கும் போதும் திராட்சை பழங்களை அறுத்து தீரும் போதும். எது நிமித்தம் சமுத்திரத்தினின்று ஆர்ப்பரிப்பார்கள்? கர்த்தருடைய மகத்துவத்தின் நிமித்தம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை டேஷிலும் மகிமைப்படுத்துங்கள். சமுத்திர தீவுகளிலும். பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என்ன கேட்கிறோம்? நீதிபரனுக்கு மகிமை என்று பாடும் கீதங்களை. தேசத்து குடிகளுக்கு என்ன நேரிடும்? திகிலும் படுகுழியும் கண்ணியும். எதற்கு விலகி ஓடுகிறவன் படுகுழியில் விழுவான்? திகிலின் சத்தத்திற்கு விலகி. கண்ணியில் அகப்படுபவன் யார்? படுகுழியிலிருந்து ஏறுகிறவன்.
எது குலுங்கும்? பூமியின் அஸ்திபாரங்கள் குலுங்கும். வெறித்தவனைப் போல தள்ளாடுவது எது? தேசம். எது ஒரு குடிலைப் போல பெயர்த்து போடப்படும்? தேசம். தேசம் ஏன் விழுந்து போகும்? ஏன் இனி எழுந்திராது? அதன் பாதகம் அதன் மேல் பாரமாயிருக்கையால். அக்காலத்தில் கர்த்தர் உன்னதத்தில் யாரை விசாரிப்பார்? உன்னதமான சேனையை. கர்த்தர் பூமியிலே யாரை விசாரிப்பார்? பூமியின் ராஜாக்களை. அவர்கள் எங்கே ஏகமாய் கட்டுண்டவர்களாக சேர்ந்து காவலில் அடைக்கப்பட்டனர்? கெபியில். காவலில் அடைக்கப்பட்டு அநேக நாள் சென்ற பின்பு என்ன செய்யப்படுவார்கள்? விசாரிக்கப்படுவார்கள். அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் ஆளுகை செய்வதால் என்ன நடக்கும்? சந்திரன் கலங்கும், சூரியன் நாணமடையும், அவருடைய மூப்பர்களுக்கு முன்பாக மகிமை உண்டாயிருக்கும். Thank you for வாட்சிங்.